ஹாய்ங்க, இன்றைக்கி வீடியோவில் கப்பக்கிழங்கு இருக்குதுங்களா, அது நல்ல கிழங்கா இல்லை சரியாக வேகாத கிழங்கான்னு சில பேருக்கு பார்த்து வாங்க தெரியாது. அதனால் அவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த தோல் நல்லா இப்படி லேசாக இது பண்ணிவிட்டு எடுத்தோம்னா உரிபட்டுச்சுன்னா நல்ல கிழங்கு. தோலே உரிப்படலைன்னா அது நரிச்சு நரிச்சுன்னு வேகாமல் இருக்கும் கிழங்கு. எவ்வளோ நேரம் வேக வச்சாலும் அது அப்படித்தான் இருக்கும். சரி, இப்போ வாங்க இது எப்படி வே உரித்து காட்டுறதுன்னு சொல்கிறேன். இப்படி லேசாக கோடு போட்டுட்டு அந்த கோட்டை இப்படி நெம்பி விடுங்க. நெம்பி விட்டுட்டு அதை கையில் உரிச்சிடலாம். புரியுதா? இப்படி நல்லா இப்படி அழகாக இப்படி உறிஞ்சிருச்சுன்னா நல்ல கிழங்கு. புரியுதுங்களா? கை வச்சே உரிச்சிடலாம். அவ்வளோதாங்க, இதுதான் நல்ல கிழங்கு. தோல் நல்லா உறிஞ்சிச்சுன்னா நல்ல கிழங்கு. இப்போ இதை உப்பு போட்டு விசில், குக்கர்லனா நாலு விசில் விடுங்க. சட்டியிலனா உப்பு போட்டு மஞ்சள் போட்டு அதை பார்த்து வேக வச்சுக்கோங்க. சரிங்களா? தெரியாதவங்க இப்படி பார்த்து உரித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.